இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் திருநாள். இன்றைய சந்திராஷ்டமம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் ஆறு முப்பத்தஞ்சு வரை சதய நட்சத்திரத்துக்கும், அதுக்கு பின்பு முழுவதுமே நாள் முழுவதுமே பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க இன்னைக்கான ராசி பலனுக்குள்ளே போவோம். மேஷ ராசி நண்பர்களை, சகோதர வழியில் உதவிகள் கிடைக்கும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களில் ஆர்வம் உண்டாகும். உறவுகள் வழியில் அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். முயற்சிக்கான பாராட்டுகள் கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்வீர்கள். மொத்தத்தில் இன்று தனம் நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரம் அனுகூலம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரம் தந்திரங்களை அறிவீர்கள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ரிஷபராசி நண்பர்களை, நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வாகன கடன் உதவிகள் சாதகமாகும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களால் ஆதாயம் மேம்படும். மொத்தத்தில் இன்று நலம் நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ரோகிணி நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். மிருகசீஷ நட்சத்திரம் ஆதாயம் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிதுன ராசி நண்பர்களே, கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். நிர்வாகத்துறையில் திறமைகள் வெளிப்படும். வியாபாரத்தை விரிவு செய்வது சார்ந்த எண்ணம் உண்டாகும். பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள். பிறமொழி மக்களின் உதவிகள் கிடைக்கும். ஊக்கம் நிறைந்த நாள். மொத்தத்தில் மிருகசீஷ நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். திருவாதிரை நட்சத்திரம் திறமைகள் வெளிப்படும். புனர்பூசம் நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். கடகராசி நண்பர்களை, தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும். விருந்தினர்களின் வருகை ஏற்படும். மனதில் தெளிவுகள் பிறக்கும். விவசாய பணிகளில் மேன்மை ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். வியாபார பணிகளில் சில நுட்பங்களை அறிவீர்கள். பெரியவர்களின் ஆலோசனைகள் மனதில் சில புரிதல்கள் ஏற்படும். மொத்தத்தில் இன்று புகழ் நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். பூசம் நட்சத்திரம் மேன்மை ஏற்படும். ஆயில்ய நட்சத்திரம் புரிதல் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சிம்மராசி நண்பர்களே, பேச்சுகளுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடன் பிறந்தவர் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வியாபாரம் நிமித்தமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். சக ஊழியர்களால் நினைத்தது நிறைவேறும். முயற்சிகளுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று லாபம் நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் தீர்வுகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரம் முடிவுகள் பிறக்கும். உத்திரம் நட்சத்திரம் ஆர்வம் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னிராசி நண்பர்களை, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். பேச்சுவார்த்தைகளால் சாதகமான சூழல் அமையும். தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். பணி நிமித்தமான சில பொறுப்புகள் குறையும். வேலையாட்களை தட்டி கொடுத்து செயல்படவும். உழைப்பிற்கான மதிப்புகள் தாமதமாகத்தான் கிடைக்கும். குடும்பத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று பெருமை நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரம் நெருக்கம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரம் பொறுப்புகள் குறையும். சித்திரை நட்சத்திரம் புதிய அறிமுகங்கள் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நண்பர்களை, குணநலங்களில் சில மாற்றங்கள் காணப்படும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். ஆரோக்கிய செயல்களில் கவனத்துடன் இருக்கவும். தோற்றப்பொழிவு பற்றி சிந்தனைகள் அதிகரிக்கும். சிந்தனைகளிலிருந்து வந்த குழப்பங்கள் குறையும். மொத்தத்தில் இன்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரம் அறிமுகம் உண்டாகும். விவாச விசாக நட்சத்திரம் குழப்பங்கள் குறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிகராசி நண்பர்களே, ரகசியமான சில செயல்களால் ஆதாயம் அடைவீர்கள். தொழிலில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். உடன் இருப்பவர்களை அனுசரித்து சென்றால் பொறுப்புகள் குறையும். தம்பதிக்குள் புரிதல் உண்டாகும். வழக்குகளில் பொறுமையுடன் செயல்படவும். யாரையும் அலை அலட்சியப்படுத்தி செயல்படுவதை தவிர்க்கவும். உடலில் ஒரு விதமான அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். மொத்தத்தில் இன்று மகிழ்ச்சி நிறைந்த நாள். விசாக நட்சத்திரம் எதிர்ப்புகள் நீங்கும். அனுஷ நட்சத்திரம் புரிதல் உண்டாகும். கேட்டை நட்சத்திரம் அசதிகள் நீங்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். தனுசு ராசி நண்பர்களே, புதிய யுக்திகளால் மாற்றம் உண்டாகும். கொடுத்த வாக்குறுதிகளை செயல்படுத்துவீர்கள். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆபரண சேர்க்கை உண்டாகும். வியாபாரத்தில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பயணங்களால் நினைத்தது நிறைவேறும். மொத்தத்தில் இன்று கீர்த்தி நிறைந்த நாளாகும். மூலம் நட்சத்திரம் மாற்றம் உண்டாகும். பூராடம் நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரம் ஆரோக்கியம் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மகர ராசி நண்பர்களே, சிந்தனைகளில் தெளிவுகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் மனம் விட்டு பேசுவார்கள். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரம் தொடர்பான ஒப்பந்தங்கள் கைகூடும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சமூக பணியில் செல்வாக்கு அதிகரிக்கும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். மொத்தத்தில் இன்று மறதி மறையும் நாள். உத்திராடம் நட்சத்திரம் தெளிவுகள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரம் பொறுப்புகள் அதிகரிக்கும். அவிட்ட நட்சத்திரம் சிந்தனைகள் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். கும்பராசி நண்பர்களே, நினைத்த பணிகளில் தடையின்றி முடியும். வியாபாரத்தில் தள்ளிப்போன சில ஒப்பந்தங்கள் சாதகமாகும். எதிராக இருந்தவர்கள் விலகிவார்கள். ஆரோக்கிய விஷயத்தில் கவனத்துடன் செயல்படவும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். மனதளவில் தெளிவுகள் ஏற்படும். எதிலும் துடிப்புடன் செயல்படுவீர்கள். திருப்பணிச் செயல்களில் ஆர்வம் உண்டாகும். மொத்தத்தில் இன்று செலவு நிறைந்த நாள். அவிட்ட நட்சத்திரம் ஒப்பந்தங்கள் சாதகமாகும். சதயம் நட்சத்திரம் சிக்கல்கள் குறையும். பூரட்டாதி நட்சத்திரம் ஆர்வம் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீனராசி நண்பர்களே, திடீர் வாய்ப்புகள் மூலம் மாற்றங்கள் பிறக்கும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். உடன் இருப்பவர்களின் தன்மைகளை புரிந்து கொள்வீர்கள். பணிச்சுமையினால் கோபம் அதிகரிக்கும். இயந்திர துறைகளில் கவனம் வேண்டும். எதிர்பாராத அலைச்சல் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று இரக்கம் வேண்டிய நாள்.
புரட்டாதி நட்சத்திரம் மாற்றங்கள் பிறக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் புரிதல் ஏற்படும். ரேவதி நட்சத்திரம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.